ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையே வந்து வெள்ளிக்கிழமை வீடியோவை பார்த்துட்டு கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நாம ஒவ்வொரு நாளுமே தினசரி வீடியோக்களை வந்து ஒரு நாள் முன்னதாகவே வந்து பதிவிட்டு வருகிறோம். அதனால நீங்கள் கிழமையை பார்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதிக்கான ராசி பலன்கள் இது. ஒருவேளை வியாழக்கிழமை ஒன்பதாம் தேதி ராசி பலன்கள் வேணும்னா நீங்க நமது சேனலோட ஹோம் பேஜில் போனீங்கன்னா வரும். அல்லது மேலே ஐ பட்டன்ல நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்க செக் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் என்ன காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு மட்டுமே இன்னைக்கு பிரத்யேகமாக எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா உங்களுடைய ராசி பலன்களை டைரக்டா நீங்க பார்த்துக்கலாம். மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு நேரத்தை வீணடிக்க தேவையில்லைங்க. ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு சந்தாதாரர்களாக மாறிவிடுங்கள். அப்போதுதான் புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் நவம்பர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் பிரதோஷ வழிபாட்டிற்கு உரிய நாள் இன்றைய தினம் பிரதோஷ தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் மற்றும் கேது சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நன்மைகளை தரும் நண்பர்களே. ராசி அதிபதி குரு பார்வையில் இருக்கிறாரு, ராசியும் குரு பார்வையில் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நல்ல சுறுசுறுப்பான ஒரு உற்சாகமான நாளாக நமது சிம்மராசி அன்பர்களுக்கு அமைய காத்திருக்குங்க. உங்களுடைய செயல்பாடுகள் மற்றும் உங்களது சிந்தனை திறன் மூலமாக அதிகமான புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு கெத்தான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். மிக உற்சாகமாக இருப்பீங்க. உங்களுக்கு இது பாராட்டுகள் குவியக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்க பேச்சு திறமை அதிகரிக்குங்க. அந்த பேச்சு பேசியே நீங்க காரியங்களை சாதிக்கக்கூடிய அந்த நல்ல சூழலை உருவாக்குவீங்க. அதனால நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அற்புதமான உற்சாகமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் காத்திருக்குங்க. பொது பிரச்சனைகள்ல நீங்க நிறைய தலையிட்டு ஆஹ் பிரச்சனைகளை வந்து தீர்ப்பதற்கான வழிமுறைகளை கண்டறிவதில் நீங்க கில்லாடியாக இருப்பீங்க. அந்த மாதிரி ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்குங்க. ஸோ பப்ளிக் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு காட்டக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உத்தியோகத்திலையும் நல்ல ஒரு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளில் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மேலும் உங்க ஆபீஸ்ல இருக்கக்கூடிய பெரும்பாலான தொல்லைகள் எல்லாம் அகலக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதனால இன்னைக்கு உற்சாகமான ஒரு நாள். உங்க பேச்சு திறமை மூலமாக பல தொல்லைகளை நீங்கள் சமாளிக்க முடியும். நல்ல லாபகரமான சூழலை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. நல்ல ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களது வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்கள் மீதான மற்றவங்களுடைய நம்பிக்கையில வந்து அதிகமான நல்ல மாற்றங்கள் இப்போது ஏற்படுங்க. உங்கள் மீது அதிகமான நம்பிக்கை வைக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் செயல்பாடுகள், சிந்தனை திறன் எல்லாமே இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. அதனால நிறைய பேர் உங்களை நம்புவாங்க. அதனால உங்களை நம்பி நிறைய காரியங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு இப்பொழுது இருக்கிறது. இழுபறியா ரொம்ப நாளா இருக்கக்கூடிய இழுபறியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கிறதுனால உங்களுக்கு மன சந்தோஷம் அதன் மூலமாக இருக்குங்க. பணம் தொடர்பான நெருக்கடிகள் இத்தனை நாளா இருந்து வந்திருக்கலாம். ஆனா இப்பொழுது பண நெருக்கடியான சூழ்நிலை எல்லாமே மாறி உங்களுக்கு பண வரவுகள் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் அற்புதமாக உங்களுக்கு கைக்கு பண வரவுகள் கிடைத்து நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. சில பேருக்கு உடல்ல வந்து கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் இருந்து வந்திருக்கலாம். ஆனா அந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு தீரக்கூடிய அல்லது பிரச்சனைகள் குறையக்கூடிய அற்புதமான ஒரு யோகம் இப்ப இருக்கு இருக்கு நண்பர்களே. எனவே கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். மக்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்குங்க. பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கிறதுனால உங்களுக்கு புதிய நண்பர்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நெருக்கடியான நிலைமை எல்லாமே மாறிவிடுங்கிறதுனால உங்களுக்கு மிக மிக சிறப்பான மகிழ்ச்சிகள் பெருகுங்க. இழுபறியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இன்னைக்கு நீங்க நல்ல தீர்வு பெற முடியும். அதனால இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் பெருகுங்க. தேவையில்லாத விவாதங்கள் மட்டும் நீங்க நீங்க செய்ய வேண்டாம். ஆர்கியூமெண்ட் யாரு கூட இன்னைக்கு பண்ணாதீங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரியவருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு திடீர்னு சில ரொமான்டிக் அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. காதல் வாழ்க்கை இந்த தினம் உங்களுக்கு புதிய விஷயங்களை கற்றுத்தரும் நண்பர்களே. உங்களது அன்புக்குரியவர் உங்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறார் அப்படின்ற உண்மை இன்னைக்கு உங்களுக்கு புரிய வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகள்லையும் இந்த சிக்கல்கள் இருந்தால் எல்லாத்தையும் நீங்க நீக்கிக் கொள்ள முடியும். உங்க குடும்பத்திலையும் மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய வகையில் நிறைய புதிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. பல பிரச்சனைகளை நீங்கள் பேசி தீர்க்க முடியுங்க. அதனால உட்கார்ந்து பேசுறது நல்லது. குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு குடும்ப உறுப்பினர்கள் நிறைய உங்ககிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்க. அவங்க குடும்ப உறுப்பினர்களுடைய லிஸ்ட் வந்து ரொம்ப பெருசா இருக்கிறதுனால அதனால கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷன் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. முக்கியமான சில பொருட்களை வாங்குவீங்க. அதன் மூலமாக பணம் கொஞ்சம் செலவாகலாம். இருந்தாலும் அந்த பொருட்கள் மூலமாக உங்களுக்கு எதிர்காலத்துல பல பிரச்சனைகள் தீருங்கிறதுனால கண்டிப்பாக அந்த பொருளை நீங்க வாங்குறதுல நீங்கள் பின்னாடி வந்து சந்தோஷம் தான் படுவீங்க. புதிய புதிய விஷயங்களை நீங்க கவனத்தை செலுத்தி நண்பர்களுடைய உதவிகளை நாடி அதிகமான வெற்றிகளை நீங்க நீங்க பெற முடியும் நண்பர்களே. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கிறது. சுறுசுறுப்பான உற்சாகம் எல்லாமே பெருகும். அதனால உங்க காரியங்கள் அதிகமான வெற்றிகள், பாராட்டுகள் கிடைக்கிற யோகம் இருக்குங்க. நிறைய புதிய விஷயங்களை ட்ரை பண்ணும்போது இன்னும் அதிகமான வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்க நீக்கிவிட முடியுங்க. உங்களுடைய பொன்னான நேரத்தை வந்து நீங்க மற்றவங்க கூட ஆர்கியூமெண்ட் பண்றதுல நீங்க வீணடிக்க கூடாதுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து தேவையில்லாத யோசித்து நேரத்தை வீணடிக்க கூடாது. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு யோகமான ஒரு நாள். திருமணத்திற்கு முன்பு நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்தீங்க அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு சந்தோஷமா நினைவு கூறி அதன் மூலமாக உங்களுக்கு பழைய நினைவுகள் மூலமாக சந்தோஷம் பெறக்கூடிய யோகம் எல்லார் வாழ்க்கையில இருக்குங்க. ஸோ அதை உட்காந்து உங்களது வாழ்க்கை துணை கூட பேசுங்க. பழைய நினைவுகளை ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். உற்சாகமான சுறுசுறுப்பான ஒரு நாள்ங்க. எல்லா வகையிலும் லாபங்கள் கிடைக்கும். பேச்சு திறமையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் கிரீன் கலர் பயன்படுத்தலாங்க. பச்சை நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்று தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் மீது மற்றவர்கள் என்னென்ன ஒரு கான்ஃபிடென்ட் வச்சிருக்காங்களோ அந்த லெவல் வந்து இன்னைக்கு அதிகமாகுங்க. மற்றவங்க அதிகமாக உங்கள் மீது நம்பிக்கை கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான செயல்பாடுகள் அமையும். கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய அல்லது நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், நம்பிக்கை கூடக்கூடிய ஒரு நாள்ங்க. நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு வாழ்க்கையில கிடை அமைக்கப்படுகிறது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு உங்க பயனற்ற விவாதங்களை மட்டும் தவிர்த்து விட்டால் இன்னும் சிறப்பான நல்ல நிலைகளை பெற முடியும் நண்பர்களே. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு மற்றவங்க உங்ககிட்ட அப்ரோச் பண்ணக்கூடிய விதத்தில் இன்னைக்கு ஏற்படும். அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குங்க. பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு தேவையில்லாத ஆர்குமெண்ட் வேண்டாங்க. நீங்கள் பிறமொழி பேசக்கூடிய மக்கள் மூலமாக நல்ல அறிமுகங்கள் நிறைய கிடைத்து நட்புறவுகள் பெருகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீங்க. பண வரவுகள் கை அதிகமாக கை கிடைக்கிறதுனால இன்னைக்கு தனம் தொடர்பான நெருக்கடிகள் எல்லாமே குறையும். தேவையில்லாத விவாதங்களை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையும். பண வரவுகள் பெருகுங்க, பிரச்சனைகள் தீரும். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிதல் உங்கள் வாழ்க்கை துணை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இழுபறியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு சால்வ் ஆயிடும். ஸோ பெண்டிங்கான இழுபறியான பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு தீர்வு காண நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ண போதும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதனால மன அமைதி பெருகக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளுங்க. நிம்மதி பெருகும், மன அமைதி கூடுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.